அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகளை குறிவைக்கும் amithsha. வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கு 4 முனை போட்டி நிலவும் என கூறப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணி பலமான கூட்டணியாக உள்ளது. இந்த கூட்டணியில் 18 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. பாஜக இந்த தேர்தலில் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மாற வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுகவோடு கூட்டணி அமைத்து விட்டார்கள். NDA கூட்டணிக்கு தமிழகத்தில் அதிமுக தான் தலைமை வகிக்கிறது. மேலும் NDA கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டுள்ளார். அதே சமயத்தில் NDA கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன், ops போன்றோர்கள் வெளியேறிவிட்டார்கள். காரணம், NDA கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது, நமக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என அவர்கள் கருதுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமமுகவின் பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் இந்த கூட்டணியிலேயே இருக்க மாட்டோம் என தெள்ளத் தெளிவாக அறிவித்துவிட்டுத்தான் வெளியேறினார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என NDA கூட்டணி கருதுகிறது. குறிப்பாக அரசியல் சாணக்கியர் என்று கூறப்படக்கூடிய amithsha அவர்கள் இதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் அதிமுகவை ஒருங்கிணைக்க பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகிறார். மேலும் ops, TTV தினகரனோடு தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் திமுக கூட்டணிக்கு சென்றுவிடக்கூடாது, உங்களுக்கான முக்கியத்துவம் இங்கு தரப்படும், மிக விரைவில் நீங்கள் இந்த கூட்டணியில் இணைவீர்கள், நீங்கள் கேட்பதை விட அதிக தொகுதிகளை வாங்கி தருகிறோம் என அவர்களுக்கு உத்தரவாதம் அளித்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக 20 தொகுதிகளில் 3000த்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. அதற்கு காரணம் அமமுக என்று கூறப்பட்டு வந்தது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை தொடங்கி தேர்தலில் தேமுதிகவோடு கூட்டணி அமைத்து தமிழகம் முழுவதிலும் வேட்பாளர்களை அறிவித்து போட்டியிட்டார்கள். அப்பொழுது பல தொகுதிகளில் 3000த்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வி அடைந்தது. அதற்கு காரணம் அமமுக அந்த தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைந்த வாக்குகளை விட அதிக வாக்குகளை பெற்றிருந்தது. அப்படி பார்க்கும்பொழுது அதிமுக பெற்ற வாக்குகளையும் அமமுக பெற்ற வாக்குகளையும் கூட்டினால் கண்டிப்பாக அதிமுக கடந்த தேர்தலில் 20க்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும். இதனால் திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பில் சற்று தேக்கம் ஏற்பட்டிருக்கும். மேலும் திமுக 20 தொகுதிகளில் குறைவாக வெற்றி பெற்றிருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக கூட்டணி கடந்த தேர்தலில் 75 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. அதிமுக 66 இடங்களிலும், பாஜக 4 இடங்களிலும், பாட்டாளி மக்கள் கட்சி 5 இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். 20 தொகுதிகளில் அதிகமாக வெற்றி பெற்றிருந்தால் 95 தொகுதிகளாக மாறியிருக்கும். இதை வைத்து amithsha ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பியிருப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் அதுபோன்று இந்த தேர்தலில் நடைபெற்றுவிடக்கூடாது என்பதற்காக திமுக எந்தெந்த தொகுதிகளில் மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தார்களோ அந்த தொகுதிகளை குறிவைத்து amithsha அவர்கள் தொடர்ச்சியான தேர்தல் பணிகளை செய்து வருவதாகவும் அந்த தொகுதிகளை தங்களுக்கு வேண்டும் என amithsha கேட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் mk.stalin அவர்களும் கடந்த தேர்தலில் 75 தொகுதிகளில் தோல்வி அடைந்திருக்கிறோம். அந்த 75 தொகுதிகளிலும் வரும் தேர்தலில் வெற்றி பெற்றி ஆக வேண்டும் என முதலமைச்சர் mk.stalin அந்த தொகுதியினுடைய மாவட்ட செயலாளர்கள், அந்த தொகுதியில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த வேட்பாளர்கள் மற்றும் வரும் காலத்தில் யாரை வேட்பாளராக அறிவிப்பார்களோ அவர்கள், முக்கிய தலைவர்கள், நிர்வாகிகள் என அனைவரையும் அழைத்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக அவர்களோடு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். வரும் தேர்தலில் 200க்கும் அதிகமான தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும் என இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வருகிறது. அதற்காக தற்பொழுதே அந்த பணிகளை செய்து வருகிறார்கள். ஒரு பக்கம் amithsha திமுக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகளை குறிவைத்து வேலை செய்து வருகிறார். ஒரு பக்கம் முதலமைச்சர் mk.stalin அவர்கள் திமுக தோல்வி அடைந்த, அதாவது அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளை குறிவைத்து வேலை செய்து வருகிறார். வரும் தேர்தல் என்பது தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் புதியதாக தமிழக வெற்றிக் கழகமும் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்துக்கு வித்திடும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.